ஓம் சாந்தி. திருப்பூர் திருமுருகன் பூண்டியில் வசித்து வரும் திரு எம் சிவகுமார் ஓமனா தம்பதியர்களுக்கு திருமணமாகி பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது என்றும், மூன்று முறை தாய்மை அடைந்தும் கரு கலைந்துவிட்டது என்றும், பல இடங்களில் பல்வேறு விதமான சிகிச்சை மேற்கொண்டும் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. இதனால் நாங்கள் மிகுந்த மனதுயரத்தில் இருப்பதாகவும் குழந்தை பாக்கியம் எங்களுக்கு கிடைக்குமா என நம்மை நாடி வந்தனர். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இருக்கும் புகைப்படத்தினை கொண்டு வரச் செய்தோம். புகைப்படத்தின் மீது பெண்டுலம் டவுசிங் மற்றும் லகர் ஆண்டனா பரிசோதனை மூலம் பரிசோதனை செய்யப்பட்டது. கணவன் மனைவி இருவரது போவிஸ் எனர்ஜியை ஆய்வு செய்தபோது போவிஸ் எனர்ஜி ஆறாயிரத்தி ஐநூறு சரியாக இருந்தது. இருவரது ஆதார சக்கரங்களை ஆய்வு செய்தபோது கணவருக்கு மூலாதார சக்கரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மனைவிக்கு சுவாதிஷ்டானம் சக்கரம் பாதிப்பு உள்ளதாகவும் தெரிய வந்தது. பஞ்சபூத சக்திகளை ஆய்வு செய்தபோது கணவருக்கு நீர் சக்தி குறைபாடு உள்ளதாகவும் மனைவிக்கு காற்று சக்தி குறைபாடு உள்ளதாகவும் தெரிய வந்தது. குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என பரிசோதனை செய்தபோது கர்ப்பப்பை நாற்பது சதவீதம் தான் என தெரிய வந்தது. டெலிதெரபி பாக்ஸ் மின்னதிர்வு பெட்டி மூலம் சிகிச்சை அளிக்கலாமா என ஆய்வு செய்தபோது சிகிச்சை அளிக்கலாம் என தெரிய வந்தது. டெலிதெரபி மூலம் எத்தனை நாட்கள் எத்தனை மணி நேரம் சிகிச்சை அளிக்கலாம் என ஆய்வு செய்தபோது பதினோரு நாட்கள் தினமும் ஐந்து மணி நேரம் தொடர்ந்து ஐம்பத்தி ஐந்து மணி நேரம் சிகிச்சை அளிக்கலாம் என தெரிய வந்தது. ஓம் சாந்தி. சிவகுமார் ஓமனா தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டுமென எல்லாம் வல்ல பரமபிதா சிவதந்தையிடமும் பிரபஞ்ச பேராற்றல் பெருங்கருணையினால் மனம் உருகி பிரார்த்தனை செய்து இன்று முதல் பதினொன்று தினங்கள் தினமும் ஐந்து மணி நேரம் டெலிதெரபி மின்னதிர்வு பெட்டி மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இறைபணியில் என்றென்றும் டெலிதெரபிஸ்ட் திருப்பூர் நாஞ்சில் கோ கிருஷ்ணன். ஓம் சாந்தி.